பிப்ரவரி 22, 2025. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 12:22. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களுக்கோ அவருக்கு பிரியம். Today Bible verse Proverbs 12:22. Lying lips are abomination to the Lord, but they that deal truly are his delight. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களுக்கோ கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னீரேன் தகப்பனே. இன்றைய நாட்களிலும் கூட அநேக மனுஷர்கள் மேலே ஆவியானவரே பொய் நாவுகளை நிரப்பிக் கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலே உம் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது இறங்குவீராக. ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, மற்றவர்கள் என்ன பேசுவார்களோ என்ன சொல்லுவார்களோ, மற்றவர்களை குறித்து பயத்தினால பொய்களை பேசி கொண்டிருக்கின்ற எங்கள் மேலே அப்பா உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. அப்போ அந்த பொய் நாவுகளை எங்களுக்குள்ள நிரப்பிக் கொண்டிருக்கிற சத்ரு மேலே உம் கரத்தை பலமாய் வைப்பீராக. அந்த சத்ரு எங்களுக்குள்ள இல்லாதபடிக்கு ஆவியானவர் அந்த பொய்யை எங்களுக்குள்ள நிரப்பாதபடிக்கு அந்த சத்ருவை எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக வாலிப பிள்ளைகள் ஆவியானவரே தங்கள் பெற்றோர்களிடத்துல ஆவியானவரே பெற்றோர்களை நாம ஈஸியாக ஏமாத்திடலாம்னு நினச்சி அவர்கள்கிட்ட பொய் சொல்லிட்டு இவர்களே தங்களுடைய வாழ்க்கையில ஏமாந்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை, இந்த சத்ரு அப்பா, இந்த சத்ரு இந்த வாலிப பிள்ளைகளை அப்பா உமக்கென்று எழும்பாதபடிக்கு இந்த அழிந்து போகின்ற இந்த உலகத்திற்காக, இந்த மாயைக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற மாயைக்காக, இச்சைக்காக ஆவியானவரே இந்த சத்ரு அவர்களை மாற்றி கொண்டிருக்கான் தகப்பனை. அவர்களை தவறான வழிகளில் நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கான் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக. அந்த 3 பெண் பிள்ளைகள் ஆவியானவர் தங்களுடைய பெற்றோர்களிடத்துல பொய் கூறிவிட்டு ஆவியானவரை யாரையும் நம்பி யாரையும் நம்பி போக வைத்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு என் தகப்பனை எப்பொழுது இறங்குவீராக. நான் பெற்றோரை ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு தங்களுடைய வாழ்க்கையில ஏமாந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனை எப்பொழுது இறங்குவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக. இதனால அவர்களுடைய வாழ்க்கைகள் சீரழிந்து கொண்டிருக்க தகப்பனை எப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா.
ஆவியானவர் இந்த வாலிப பிள்ளைகள் எழும்பாதபடிக்கு ஆவியானவர் அவர்கள் மேல தீய எண்ணங்களும் தீய காரியங்களும் தவறான வழிகளிலும் நிரப்பிக் கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேல இன்றைக்கும் கரத்தை பலமாய் வைப்பீராக. வாலிப பிள்ளைகளுக்கு எதிராக இனி அந்த சத்ரு எழும்பாதபடிக்கு அந்த சத்ரு மேல அக்னியை ஊற்றுவீராக, அக்னியில போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனை இப்பொழுது இறங்க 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 ராஜா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அன்பு மகனே, மகளே, பெற்றோர்களே, வாலிப பிள்ளைகளை ஜெபிங்க, ஜெபிங்க. தவறான வழிகளில் நடத்தி கொண்டிருக்க உங்கள் வாயில பொய்களை நிரப்பி கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேல உம் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஜெபிங்க, ஜெபிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஆவியானவரை பெற்றோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. ஆவியானவரை மனைவி கிட்ட போய் சொல்றது, கணவன் வந்து மனைவி கிட்ட போய் சொல்றது, மனைவி வந்து கணவன் கிட்ட போய் சொல்லி கொண்டு சென்று கொண்டிருக்கேன் தகப்பனை. ஆம் கர்த்தாவே, அநேக காரியங்களில கணவன் பொய் சொல்றான். இந்த நம்ம உண்மையை சொன்னா நம்ம மனைவி சண்டை போடுவாளோ, நாம உண்மையை சொன்னா நம்ம கணவன் சண்டை போடுவாரான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒருவருக்கொருவர் பொய் சொல்லி கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை எப்பொழுது இறங்குவீராக. அப்படியே கூட குடும்பத்துல சண்டைகள் பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சொல்லி கூட தன்னுடைய தாய் என்ன சொன்னாலும் அதை அப்படியே மாற்றி தன் மனைவி கிட்ட சொல்லும்படியான சூழ்நிலைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக, இப்பொழுது இறங்குவீராக. அப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது என்று சொல்லி பொய்களை சொல்லி கொண்டு இருக்கு சொல்லும்படியாய் வைத்து கொண்டிருக்கிற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. சிறு பிள்ளைகள் மேலே கூட ஆவியானவரை பொய் நாவுகள் நிரப்பி கொண்டிருக்கின்றான். நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இந்த தப்பை வீட்டில் சொன்னால் நம்ம பெற்றோர்கள் அடிப்பார்களோ, நம்ம ஸ்கூல்ல இந்த தப்பு பண்ணிட்டோமே, இதை சொன்னால் மிஸ் அடிப்பாங்களோன்னு சொல்லி கூட அநேக சிறு பிள்ளைகள் தங்களுடைய அந்த உண்மைகளை மறைத்து பொய் கூறும்படியான அந்த பொய் நாவுகளை சிறு பிள்ளைகள் கூட நிரப்பி கொண்டிருக்கிற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. முதலாவது பெற்றோர்களை தொடுவீராக. அவர்களுக்குள்ள இந்த பொய் இல்லாதபடிக்கு இருவரும் உண்மையாய் நடந்து கொள்ளும்படியான அந்த சூழ்நிலைகளை நீர் இப்பொழுது உருவாக்குவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. அதை பார்த்து இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய பெற்றோர்களை பார்த்து நல்ல வழிகளை நடந்து கொள்ளும்படியான அந்த ஞானத்தை ஒவ்வொரு மேலும் இப்பொழுது ஊற்றுவீராக. ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் இப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அன்பு மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனே, பொய் சொல்லி கொண்டிருக்க வீண் பெருமைக்காக பொய் சொல்லி கொண்டிருக்கின்றீங்களா? இப்பொழுதும் உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியில நிரப்புங்க. என் தகப்பனை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க.
ஆசீர்வதிங்க. வாலிப பிள்ளைகளை தொடுவீராக, சிறு பிள்ளைகளை தொடுவீராக, கணவன் மனைவியை தொடுவீராக. ஒவ்வொருவருக்கும் உண்மையான நாவை ஊற்றுவீராக. உள்ளதை உள்ளபடி, இல்லாததை இல்லை என்று சொல்லும்படியான அந்த நாவுகளை ஒவ்வொருவருக்குள்ள நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்கள் மேல நிரப்பினீரே, உண்மையை ஊற்றி நீர் ஆவியானவரே, பொய் உதடுகளை எங்களிலிருந்து எடுத்து போட்டீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.